கலந்தாய்வு கூட்டத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும், குறிப்பாக பெண்களிடையே உரையாற்ற வேண்டும் என்று நாம் விடுத்த வேண்டுகோளை ஏற்று நேற்றும் இன்றும் நம்மோடு இருக்கிறார். 18ஆம் தேதி சேலத்திலும் உரையாற்ற இசைவளித்திருக்கிறார். தோழர் சிந்தனை செல்வன் அவர்களும் நானும் உங்களிடையே உரையாற்ற இருக்கிறோம். 3 பேர் மட்டுமே பேச இருக்கிறோம் என்பதை முதலில் ஒரு தகவலாக உங்களுக்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இதிலே பேசுவதற்கு, எல்லோரும் கருத்து சொல்வதற்கு அவசியம் பெரிய அளவில் இல்லை என்பதனால்தான் 8 மணிக்குள்ளாக நிகழ்வை முடிக்க வேண்டும், அனைவரும் வீடு திரும்ப வேண்டும் என்பதனால்தான் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். தோழர்கள் இதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். எஞ்சியிருப்பது இன்னும் 20 நாட்கள் தான். இந்த 20 நாட்களில் நாம் மிகப்பெரிய அளவிலே பணியாற்ற வேண்டியிருக்கிறது. நம் முன்னால் ஏராளமான பணிகள் குவிந்து கிடக்கின்றன. ஆகவே இந்த 20 நாட்களும் தீவிரமாய் செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகவே இங்கு வந்திருக்கிறோம். சென்னை மாவட்டம், ஒருங்கிணைந்த சென்னை, ஒருங்கிணைந்த செங்கை, ஒருங்கிணைந்த காஞ்சி, ஒருங்கிணைந்த திருவள்ளூர், இந்த 4 மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்கள், மாநாட்டுக்குழு ஒருங்கிணைப்பாளர்கள் என்று ஏராளமானோர் இங்கு வந்திருக்கிறீர்கள். என்னுடைய உரையின் போது உங்கள் அனைவரையும் நான் விழித்து அழைக்க இருக்கிறேன். நீங்கள் பேச வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு வந்திருக்கலாம். பேசச் சொன்னால் இந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்கிற தயாரிப்போடு வந்திருக்கலாம். ஆனால் அதற்கான ஒரு அவையாக இதை நாம் ஒருங்கிணைக்கவில்லை, தோழர்கள் பொறுத்தருள வேண்டும். அனைத்து மாவட்ட செயலாளர்களின் சார்பிலும் இந்த 4 ஒருங்கிணைந்த மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருக்கிற அனைத்து மாவட்ட செயலாளர்களின் சார்பிலும் இந்த நிகழ்வு நடக்கிற மாவட்ட செயலாளர், இந்த பகுதியைச் சார்ந்த மாவட்ட செயலாளர் தென்னவன் சுருக்கமாக அனைவரையும் வரவேற்று பேசுவார். அவரை தொடர்ந்து தோழர் மருத்துவர் சிவராமன் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார். பிறகு சிந்தனை செல்வன் உரையாற்ற நிறைவாக உங்களிடையே நான் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் என்பதை தகவலாக தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கிற தோழர்கள் கொஞ்சம் முன்னால் கூட உட்காரலாம். அப்படி உட்காரலாம். முடியும். தரை தான் நல்லா அழகான தரை இருக்கு. நம்ம மண் தரையிலாம் உட்கார்ந்து நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறோம் இல்லையா? வாங்க, பின்னால் கூட இடம் காலியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி உட்காருங்க, அப்படியே ஃபுல்லாக உட்காருங்க. இதிலே கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் உட்காரலாம். கொஞ்சம் சேரை நீங்கள் பின்னால் தள்ளுங்க. ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற ஃபஸ்ட் லைன் மட்டும் ஒரு சின்ன பேக், ஆளுக்கு ஒரு 4 இன்ச்சு தள்ளுனீங்கன்னா பின்னால் கொஞ்சம் தள்ளுங்க. ஆதவன் பாவரசு உங்களுக்கு தான் சொல்கிறேன், பின்னால் கொஞ்சம் தள்ளுங்க, அப்படி உட்கார்ற மாதிரி. விடுதலை செழியன் எங்கே கவனிச்சிட்டு இருக்கிறீங்க? இப்படி ஜஸ்ட் அப்படி பேக்கில் அப்படி அப்படி தள்ளி உட்காருங்க. எல்லாம் முன்னால் வந்து உட்காருப்பா தம்பி. 3 மணி நேரம் நிற்க போறீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க. அவங்கள பெண்களையாவது அனுப்புங்க முன்னாடி. வாங்க வாங்க முன்னாடி அனுப்புங்க. வாங்க தம்பி, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. தரையில் சமணம் போட்டு உட்கார்றது ரொம்ப சிறந்த உடற்பயிற்சி. நம்ம யாரும் அப்படி உட்கார எல்லாம் நாற்காலியே உட்கார்ந்து உடம்பை கெடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் இது மாதிரி நீங்கள் சமணம் போட்டு வீட்டில் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இப்போ 3 மணி நேரம் அப்படியே உட்காருங்க. முன்னால் வந்து உட்காருங்க, சமணம் போட்டு உட்காருங்க. தம்பி நீங்களாம் யார் சொன்னால் கேட்பீங்க? ஒன்று நாற்காலியில் உட்காருங்க, இல்லை பின்னால் முன்னால் வந்து உட்காருங்க. நீங்கள் இப்படி அடைச்சி நிற்கிறது வந்து மொத்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பையும் கெடுக்கும், பேசக்கூடிய கவனத்தை சிதறடிக்கும், பேசுறக்கூடிய கவனத்தை சிதறடிக்கும். அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா பேசுறது ஆர்வம் எழும். அது லேடிஸ் பெண்கள் வாங்க, வாமா அங்கே வாங்க, முன்னால் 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 வாங்க, முன்னால் வாங்க. குழந்தைய வச்சுட்டு இருக்க, வாங்க முன்னால் வாங்க. அப்படி உட்காருங்க. தம்பி தென்னவன் அவர்கள் இப்போது வரவேற்புரை ஆற்றுவார்.
மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு மண்டல செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள ஆளுங்கட்சியில் அங்கம் வகுத்தாலும் எதிர்கட்சியோடு இணைந்திருந்தாலும் எதிர்நீச்சற்காரன் அண்ணன் திருமாவளவன் அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி என்று எப்போதும் போராடி கொண்டிருக்கும் தமிழகத்தின் கோடான கோடி எளிய மக்களின் ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரை வருக வருக என வரவேற்று இங்கு நோக்க உரை அளிக்க வருகை தந்துள்ள காட்டு மன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியின் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மருத்துவர் சிவராமன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமது செங்கை தாம்பரம் தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் பொறியாளர் சாமுவேல் அவர்களே, தாம்பரம் மாநகர மாவட்ட செயலாளர் திருமலை தமிழரசன் அவர்களே, செங்கை தெற்கு காஞ்சி தமிழினி அவர்களே, செங்கை மேற்கு பொன்னிவளவன் அவர்களே, செங்கை மையம் கனல்விழி அவர்களே, காஞ்சி தெற்கு தீவா எழிலரசு அவர்களே, காஞ்சி வடக்கு மேனகாதேவி கோமகன் அவர்களே, காஞ்சி மாநகர மதி ஆதவன் அவர்களே, திருவள்ளூர் கிழக்கு திரு நீலமேகம் அவர்களே, திருவள்ளூர் மேற்கு தளபதி சுந்தர் அவர்களே, திருவள்ளூர் மையம் அருண் கௌதமன் அவர்களே, ஆவடி நகரம் வழக்கறிஞர் ஆவடி மு ஆதவன் அவர்களே, வடசென்னை கிழக்கு சவுந்தர் அவர்களே, வடசென்னை மேற்கு உஷாராணி அவர்களே, வடசென்னை வடக்கு இளங்கோவன் அவர்களே, வடசென்னை தெற்கு அப்புல் அவர்களே, மையச்சென்னை கிழக்கு சாரநாத் அவர்களே, மையச்சென்னை மேற்கு வேலுமணி அவர்களே, மையச்சென்னை வடக்கு சேத்துப்பட்டு இளங்கோ அவர்களே, மேற்கு சென்னை ஞான முதல்வன் அவர்களே, தென் சென்னை வடக்கு கரிகாலன் அவர்களே, தென் சென்னை மையம் ஜேக்கப் அவர்களே, தென் சென்னை மேற்கு இளங்கோ அவர்களே, இளையா அவர்களே, மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் செங்கல்பட்டு வடக்கு செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் ஊடக மையத்துடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன் பனையூர் பாபு அவர்களே, சிறுத்தை கிட்ட அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, ரூபா காந்தன் அவர்களே, சென்னை தெற்கு செங்கை தெற்கு வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் அக்கா எழில் கரோலின் அவர்களே, செங்கை மேற்கு சூக்கா ஆதவன் அவர்களே, சிற்றரசி அவர்களே, சுடர்மொழி அவர்களே, காஞ்சி தெற்கு தலைமை செயலாளர் அண்ணன் பாலசிங்கம் அவர்களே, பாசறை செல்வராஜ் அவர்களே, பம்மல் சானவாஸ் அவர்களே, திருவள்ளூர் கிழக்கு மேற்கு நீலவனத்து நிலவன் அவர்களே, கௌதம் கோபு அவர்களே, நெடுஞ்செழியன் அவர்களே, விஜய ஞானசேகர் அவர்களே, செல்வம் திருவள்ளூர் மையம் செல்வம் அவர்களே, பிரவீன் சந்திரன் அவர்களே, ரோசி வேலாயுதம் அவர்களே, வடசென்னை கௌதம் சன்னா அவர்களே, புனித அரசு அவர்களே, அம்பேத் தலைவன் அவர்களே, பொற்கொடி அவர்களே, வடசென்னை தெற்கு தமிழினி அவர்களே, அன்பு செய்யன் அவர்களே, மல்லிகரசி அவர்களே, தென்சென்னை கிழக்கு அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியின் துணை பொதுச் செயலாளர், மேற்கு கதிர்வளவன் அவர்களே, மங்கைக்கரசி அவர்களே, கிரண் மேற்கு சென்னை நான் பார்வேந்தன் அவர்களே, பொற்செயல் ரவிசங்கர் அவர்களே, யாயினி அவர்களே, ஜெயந்தி அவர்களே, தென்சென்னை மையம் பன்னீர்செல்வம் அவர்களே, அறிவுமொழி அவர்களே, முபாரக் அவர்களே, செஞ்சோலை அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள மகளிர் விடுதலை இயக்கத்துடைய மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, பேரூர் செயலாளர்களே, கட்சியுடைய மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட துணைநிலை பொறுப்புகளின் மாவட்ட செயலாளர்களே, துணை செயலாளர்களே, நகர செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, பேரூர் செயலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பூரண மதுவிலக்கு, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று அறிவித்திருக்கிறார். இதை தொடர்ந்து தமிழகத்தில் பல அரசியல் தலைவர்கள் மது ஒழிப்பு என்று அரசியலுக்காக நாங்கள் மதுவை ஒழிக்கப் போகிறோம் என்று ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் தமிழகத்தில் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மது மானிட சமூகத்தின் ஆற்றலை எப்படி வீணடித்துக் கொண்டிருக்கிறது, மதுவால் சமூகம் எப்படி மனித சமூகம் வீணடிந்து அழிந்து கொண்டிருக்கிறது, இதனால் கிராமத்தில் உள்ள பெண்கள் எவ்வளவு வேதனை அடைகிறார்கள் என்பதை அண்ணன் உணர்ந்து எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் வந்த போதிலும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று உறுதியான நிலைப்பாட்டில் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இந்த முடிவு தமிழகத்தையே புரட்டி போடக்கூடிய முடிவாக மாறும் என்பதை எந்தவித மாற்றமும் இல்லை. எங்கே கை வைத்திருக்கிறார் என்றால் பாதிக்கப்படுகிறவர்கள் யார்? பெண்கள் தான் மதுவால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களை தட்டி உசுப்பி எழுப்புகிறார். பெண்களால் முன்னிறுத்தி மகளிர் மது ஒழிப்பு மாநாடை தமிழகத்தில் நடத்த முற்பட்டிருக்கிறார். இது மிகப்பெரிய வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறது. நான் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய அமைப்பாளராக இருந்திருக்கிறேன், மாவட்ட துணை செயலாளராக இருந்திருக்கிறேன், தொகுதி செயலாளராக இருந்திருக்கிறேன், பல கிராமங்களுக்கு சென்றிருக்கிறேன். அங்கெல்லாம் ஒரு கிராமத்தில் சென்றால் 30 வயது 40 வயது பெண்கள் இருப்பார்கள், கைமண்ணாக இருப்பார்கள். இதை நான் சின்ன வயசிலே மிக வருத்தத்தோடு யோசித்து பார்ப்பேன். இதெல்லாம் கிராமத்தில் மட்டும் இப்படி இருக்கிறார்களே, சின்ன வயசு தானே இவங்களுக்கு, 40 வயசு தான் இருக்கும், 30 வயசு தான் இருக்கும், ஒரு கணவனை இழந்திருக்காங்களே. ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அதுல 20 பேர் 15 பேர் ஒவ்வொரு கிராமத்திலும் இப்படிதான் இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட ஏராளமான கிராமங்களில சென்றிருக்கிறேன். அப்படி செல்லும் போதெல்லாம் இந்த நிலையை தான் பார்த்திருக்கிறேன். சிறிய வயதிலே கணவனை இழந்த பெண்கள் காரணம் மது என்ற ஒரே ஒற்ற காரணம் தான். இதை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்று அண்ணன் எழுச்சி தமிழர் முடிவெடுத்திருக்கிறார். இது மிகப்பெரிய வெற்றி அடையும், தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.